விஜயின் வீட்டிற்கு சாவி கொடுக்க போகும் காவேரி, இதுதான் தற்போது நடந்து கொண்டிருப்பது. ஆனால் இன்னும் என்ன நடக்கப் போகிறது என்பதை பார்க்கலாமா? விஜயின் வீட்டிற்கு சாவி கொடுக்க போகும் காவேரி, காவேரியை தாத்தா பார்த்ததும் வா காவேரி என்று கூப்பிடுகிறார். கூப்பிட்டதும் காவேரி எதுவுமே பதில் சொல்ல முடியாமல் நிற்கிறார். ஒருவேளை விஜய் இங்கே தான் இருப்பாரோ என்று மேல் மாடிப்படியை பார்த்து கொண்டிருக்கிறார். தாத்தா சொல்கிறார், விஜய் மேலே தான் இருக்கிறார் போ என்று. பாட்டி இருந்துட்டு நீ வராமல் இருந்தது எனக்கு மனதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது, இப்போ வந்துட்ட எனக்கு மனசு நிறைவாக இருக்குன்னு ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்காங்க. விஜய் காவேரியை நினைத்து ஏங்கிக் கொண்டிருக்கிறார். விஜய் வருவாரா என்று பாட்டி போய் விஜயை கூப்பிட போகிறார். விஜய் எனக்கு காவேரி இங்கே இருக்க மாதிரியே இருக்குது பாட்டி, மனசுக்கு அப்படிதான் பாட்டி இருக்குன்னு சொல்லி விஜய் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்படி சொல்லிக்கிட்டு இருக்கும்போது காவேரி வந்து விஜய் எட்டி பார்த்துக்கிட்டே இருக்காங்க, வருவாரா இல்லையா அப்படின்னு. விஜய் வந்ததுக்கப்புறம் சாவியை கொடுப்பாரா, தாத்தா சாவியை வாங்குவாரா, இன்னும் என்ன நடக்க போகுது என்று முழுமையாக பார்க்க நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.